Hello friends, welcome back our channel. இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு அவிக்குட்டி வந்திருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல். அந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு தான் பார்ப்பீங்க.
ம்.
அவிக்குட்டி வந்து காலையிலே பட்டு போயிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக எழுந்து காலையிலே போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு எயிட் ஓ கிளாக் ரிட்டன் கூப்பிட்டு வந்துட்டாங்க. பட்டு வந்து இப்போ ஹோட்டல் கடைக்கு போயிருக்காங்க. அவிக்குட்டி ஹாய் சொல்ல எல்லாருக்கும்.
ஹாய்.
ஹாய் சொல்கிறா.
ஆ சொல்கிறேன் ஹாய்.
இரு, இவரு சொல்கிறாருல்ல ஹாய்.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
வச்சர் ஹாய் சொல்ல.
ஹாய்.
வச்சர ஹாய் சொல்றாரு. அவி பாபா பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரே அப்படியே ஜாலி தான், குஷி வந்துடுச்சு.
குஷி.
யார் இது? அவி மாமாவா? அவி மாமாவா? அவினாஷ் வந்து லீவ்லாம் இல்லை அவனுக்கு, இது திருவிழாக்காக வந்திருக்கான். எப்போ எக்ஸாம் உனக்கு?
எனக்கா ஏப்ரல் ஒன்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஏப்ரல் ஒன்னா?
ஒன்லாம் ஸ்டார்ட் ஆகிடும் எனக்கு. ஃபோர்
ஏப்ரல் ஒன்னுனா இன்னும் டென் இன்னும் ஒன் வீக் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இவனுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிட்டு ஏப்ரல் பதினாலு ஏப்ரல் பதினாலுலாம் முடிஞ்சிடும்.
ஃபோர்டீன்லாம் முடிஞ்சிடும்.
ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் அவி பர்த்டே வருது. ஏப்ரல் பதினாறு ஏப்ரல் பதினாறு அவி பர்த்டே.
சிக்ஸ்டீன்
அப்புறம் இங்கே தானே இருப்ப
வந்துடுவான்.
அவி? இன்னும் டூ வீக்ல அவி திருப்பி இங்கே வந்துருவான். அப்படியே ஒன் மந்த் இங்கே தான் ஸ்டே பண்ணிடுவான். என்னடா திருவிழா இன்னைக்கு பார்த்துட்டு அவி வந்து போயிடுவான். என்னைக்கு போவ? மண்டே தானே?
மண்டே போவோம்.
மண்டே மண்டே வந்து அவனுக்கு ஸ்கூல் இருக்கு. இருடா, அம்மா பேச விட்றா. வேணும்னே பண்றாரு. அவிக்கு மண்டே ஸ்கூல் இருக்கு இல்லையா? சேகர் என்ன பண்ணுவாங்க, மண்டே காலையில ஒரு இதே மாதிரி கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா, இதே மாதிரி சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்பி விட்டுட்டு எயிட் ஓ கிளாக் வந்துருவாங்க. ஏன்னா ஸ்கூல் போகணும் இல்லையா மண்டே. ஆனால் மண்டே தான் அவி போவான். இன்னைக்கு ஃபுல்லாக அவி எங்க கூட இருப்பான், நாளைக்கு ஃபுல்லாக அவி எங்க கூட இருப்பான். செமையா இருக்கு முருகர் கோயில் ஃபெஸ்டிவல், சதல் திருவிழா சொல்லுவாங்க. ஸோ அந்த திருவிழா வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் எடுப்போம். ஆனால் நாளைக்கு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். அதுக்காக தான் வந்திருக்கான் மெயினாக. அக்கா வந்து வரல, அவங்க அக்கா ஸ்வேதாக்கு வந்து எப்படின்னா காலேஜில் லீவ்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவள் ஃபிசியோதெரபிஸ்ட் படிக்கிறா இல்லையா, அவங்க எக்ஸாமு ரொம்ப பிஸியாக இருக்கா, அதனால லீவே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம் காலேஜில். அதனால அவி மட்டும் வந்திருக்கான். அவங்க அம்மா அப்பாலாம் பிஸி எந்த நேரமும், ஏன்னா கடை வச்சிருக்காங்க இல்லையா, வர முடியாது. இங்க பாரு அவி மாமா, அவி மாமா ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு அவி மாமாக்கு.
Good morning, good morning.
Good morning, good morning. ஒரு ஷூவா? இவரு ஷூ சொன்னா அவரு ஷூ அப்படி சொல்லுவாரு.
வச்சன் கிளாப் பண்ணு, கிளாப்.
காலையில கிளம்புக்குள்ள பட்டுக்கிட்ட அங்க போயிட்டு வீடியோ எடு அப்படின்னு சொன்னோம்.
சாமி சாமி சாமி.
சித்திய ஸ்வேதாவெல்லாம் காமி அப்படின்னு சொன்னதுக்கு அங்க போயிட்டு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சான்.
பண்ணு பண்ணாயிட்டு
அங்க என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாடு முட்டி வண்டியை தள்ளி விட்டுடுச்சு. அதனால பட்டு வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க, கொஞ்சம் எடுக்க முடியல வீடியோலாம். அங்கே எடுக்க முடியல, குயிலாப்பாளையம் போனாங்க இல்லையா காலையில், அதை எடுக்க முடியல. அதனால தான் இங்கே நான் பேசிட்டு இருக்கேன். என்ன ஆயிடுச்சு, வண்டி பைக்கு நம்ம ஸ்கூட்டி இருக்கு இல்லையா, அது அப்படியே கீழே விழுந்து அந்த மண்டை இருக்கே முன்னாடி, அது ஃபுல்லாக அப்படியே தனித்தனியாக வந்துடுச்சு. மண்டை தனியாக கீழே உடஞ்சி விழுந்துடுச்சு. அதை என்ன பண்ணியிருக்காங்க, கயிறு போட்டு நல்லா டைட்டாக கட்டியிருக்காங்க. அதை வண்டியை வேற இப்போ மெக்கானிக் ஷெட் எடுத்துகிட்டு போயிட்டு அதை ரெடி பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ரெண்டாயிரம் ரூபாய் பிடுங்கிடுவாங்க.
Thousand five hundred அது மேலே ஆகும்.
ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட பிடுங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதான் புலம்பிட்டே போகிறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி இப்போ அப்படின்னு புலம்பிட்டு போகிறாங்க. தம்பி கூட்டுட்டு உள்ளே வந்துட்டாரு.
செடிலாம் பெருசா இருக்கு.
செடிலாம் பாரு எப்படி நல்லா வளர்ந்துருக்கா.
ரோஸ் செடி எங்க?
ரோஸ் செடி அங்கே இருக்கு வெளியில.
எங்க?
இங்கே பெருசு எலி விட்டே வைக்க மாட்டுது, அதனால அங்கே வச்சிருக்கேன், அங்கே காமிக்கிறேன்.
ஆமா, எங்க வீட்டுல இருக்கிறது பெருசெலி தோண்டிடுது.
ஏய் இந்த எலி சும்மாவே இருக்க மாட்டுதுடா. அந்த ரோஸ் செடியெல்லாம் என்ன பண்ணிடுது, அப்படியே கிண்டி விட்டு கிண்டி விட்டு போயிடுது வேறாண்ட.
எல்லாம் நம்ம சென்டர்ல தக்காளி செடி இரு- இந்தாண்ட சைடில் தக்காளி செடி இருக்கா, லெஃப்ட் சைடில் சென்டர்ல ரோஸா, பக்கத்துலேயும் ரோஸ், சென்டர்ல இருக்கிற ரோஸ் மட்டும் அந்த மொக்கு இருந்துச்சு நிறையா.
தழையெல்லாம் பிச்சு பிச்சு. ஆ என்ன ஆச்சு? நிறைய கொச்ச கொச்சன்னு
ஆ அதை மட்டும் எலி பிடுங்கி மண்ணை கீழே போட்டுது.
அதுதான் பண்ணுது.
அது ஸ்வேதா போயிட்டு நட்டு விட்டுதா, திருப்பி அந்த மாதிரி தோண்டி தோண்டி வச்சிருது.
ம் சரி பாரு, நிறைய செடி அங்கே பாரு, நெல்லிக்காய்லாம் கொத்து கொத்தா வந்திருக்கு பாரு, பாத்தியா?
ஆ அந்த காய் தானே அந்த துணி.
ம் என்னதுப்பா இது?
இது வேற ஒருத்தர் கத்திரி வேற வருது.
கத்திரிக்காய் வேற விட்டுருக்கீங்களா? அரியச்சுனே ஏன் கீழே விடுங்களா, விளையாடுவான்ல, கீழே விடுங்க. இப்போ விளையாடு போ. ஆ டான்ஸ் ஆடுறாரு. டான்ஸ் டான்ஸ் போட, டான்ஸ் போட.
இதோ வளர்ந்துக்குதுக்கா கத்திரிக்காய்.
ஏய் இன்னும் போடலையாண்டா?
இதோ வளர்ந்துக்குது. என்னது இது?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
இதோ.
நெல்லிக்காய் பாத்தியா வினேஷா?
ஆ அது என்ன அம்மாத்திரம் விட்டுது.
அதான் கொச்ச கொச்சன்னு இருக்கு, அது பெருசானாதான் தெரியும். இங்கே பாரு மிளகாலாம் பாத்தியா?
இதுல எங்க மிளகா வந்துட்டா?
ம் இதோ பாரு எவ்வளோ மிளகா பாரு கொச்ச கொச்சன்னு.
ஏதோ ஏதோ
ம் நாட்டு மிளகா எல்லாமே
பெருக மாட்டீங்க.
பெருக்கணும்.
இது தண்டு கீரையா?
ம் ஆமாம் தம்பிக்கீரை.
அது என்னது?
எது என்னதுப்பா அது?
இது என்ன தாத்தா? கீரையா?
என்ன கீரை? தண்டுக்கீரையா?
தம்பி ரசிது.
வெறிச்சு விடுங்க, தண்டுக்கீரை விதை அது. தம்பி பாரு, ஹரியச்சனா
பத்தனே பத்தனே
ஹரியச்சன் டான்ஸ் ஆடுவோம். டான்ஸ் ஆட.
புஷ் புஷ்அப் போடு, புஷ்அப் போடு, பத்து புஷ்அப்.
கோவப்பழமா சாப்பிடுவியா?
நான் சாப்பிட மாட்டேன், பெருகிறேன்.
சார்
சாப்பிட்லாம், கண்ணுக்கெல்லாம் நல்லது கோவப்பழம்.
சாப்பிட்டு பாருங்க, நல்லது உடம்புக்கு.
இங்கே பாரு, சின்ன வயசுலலாம் ஸ்லேட்டில் கோவப்பழம் தீத்தி தீத்திய.
ஸ்லேட்லையா?
ஆமாம், நல்லா ஸ்லேட்டில் வந்து நல்லா எழுதும் சூப்பராக.
ஆ தீத்தி என்ன பண்ணுவீங்க? கோவப்படுத்து ஸ்லேட்டை தீத்தணும் வச்சனே.
ஆமாம், அவனை கூட அவன் சாப்பிடுவான்டா.
இது நல்லதா தரும்.
அவனுக்கு கோவப்பழம் கோவப்பழம் பிடிக்கும் அவனுக்கு, சாப்பிடுவான்.
ஒன்ன மாதிரி குட்டியா இருந்தா ஒண்ணு இருக்கு.
சாப்பிடு கோபம் சாப்பிடு.
டான்ஸ் ஆடு.
ஃப்ரெண்ட்ஸ் வச்ச நான் இது உள்ளே கொஞ்ச நேரம் கூப்பிட்டு வந்து விட்டால் ஃப்ரீயாக நடந்துட்டு இருப்பான். வச்சனே
பப்புளி மாட்டு.
குடி.
பெருக்கி போகிறீங்களா? போய் வச்சனை தூக்கின்னு வா, போ. வச்சனை தூக்கின்னு வா. தம்பிக்கு கொஞ்சம் வந்து நல்லா விளையாட்டு வந்துட்டாரு வச்சனு. இந்த டைம்ல என்ன பண்ணணும்னா கேழ்வரகு அவல். இங்க பாருங்க, என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன இருக்கா இது? பச்சை மிளகா பச்சை மிளகா வேற மாதிரி இருக்குது.
கிட்ட வா. பச்சை மிளகா வேறயா? ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு அவளை பார்த்துட்டு வச்சது. அவினாஷ் என்ன கேட்குறான், இது வந்து வேறையா கேட்குறான், பச்சை மிளகாக்கு போடுறது. இது வந்து அது இல்லை, நம்ம
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே பாருங்களா எப்படி இருக்குன்னு. பச்சை மிளகா வேற மாதிரி இருக்கு.
கேழ்வரகு அவல் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கும்னா அப்படியே கொஞ்சம் கிறிஸ்பியாக அப்படியே தோரம் தட்டை தட்டியாக இருக்கு. கலர் வந்து கேழ்வரகு கலர்ல தான் இருக்கு.
ஆனா இது பார்த்து பச்சை மிளகா வேற மாதிரி தானே கீழே கொட்டுறாங்க.
நீ பச்சை மிளகா வேற பார்த்துருக்கியா? உள்ள எப்படி இருக்கும்?
ஆ இதே மாதிரி ஷேப்ல தான் இருக்கும்.
ம் சரி, இப்போ இது வந்து நம்ம டெய்லி ரெகுலராக இட்லி தான் கொடுப்போம். இப்போ எப்பயாச்சும் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி கேழ்வரகு அவல் இருக்கு இல்லையா, இதை வந்து சுடு தண்ணி இல்லை பால் ஏதாவது நல்லா ஊற வச்சுடணும். பத்து நிமிஷம் ஊற வச்சு லைட்டாக சுகர் சப்புன்னு தான் இருக்கும், லைட்டாக சுகர் ஆட் பண்ணிக்கணும்.
சப்புன்னு இருக்கு.
அவ்வளோதான். இதை இப்போ வச்சனுக்கு கொடுக்க போகிறோம். சாப்பிடலாமா? வேணாமா? ஏன்
சாப்பிட்றதுக்கு தான் அப்படி தலையாட்டுறது.
வேணான்னு சொன்னா சாப்பிடணும். இப்படின்னா
<laughs>
சாப்பிடலாமா?
வேணாமா? வேணும் தானே?
சாப்பிடலாமா? வேணுமா?
வேணுமா? இது வேணும். வச்சனுக்கு இது பிடிக்கும். அது கேழ்வரகு அவல் நான் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த சாம அவல், அப்புறமேட்டா குதிரைவாலி அவல் அப்படிலாம் விற்றுட்டு போனாங்களா. நிறைய அவல் டிஃப்ரெண்ட்டாக நான் பார்க்காத அவல்லாம் இருந்துச்சு. சரி கேழ்வரகு அவல் மட்டும் வாங்கிப்போம், அப்புறம் நம்ம கேட்டால் இது காலி ஆனதும் வேறு வேறு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது மட்டும் வாங்கியிருக்கேன். வச்சு நல்லா தான் சாப்பிட்றான் இதை. இன்னும் நான் ஆனால் வச்சுருக்கேன். ஏன்னா டெய்லி இட்லி கொடுக்கறதுனால இது கொடுக்கறது இல்லை, எப்பயாச்சும் சம்டைம்ஸ் தான் இதை யூஸ் பண்ணுவேன். அதனால் இப்போ இதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வச்சனுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் லஞ்ச் ரொட்டீனாக வச்சனுக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோவாக நான் போடுறேன்.
ம்
கேட்டிருக்கீங்க ஃபுட் ரொட்டீன் வச்சனுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னென்ன குடுக்குறீங்க?
காலையில், ஆஃப்டர்நூன், நடுவில் ஈவினிங், நடுவில் நைட்டில் என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எதுவுமே நான் ரொட்டீனாக டைமுக்குன்னு எதுவுமே இப்போலாம் ஃபாலோ பண்ணுறதே இல்லை.
ஏய்,
பசிச்சா சாப்பிட்றது, நாம் சாப்பிட்றது தான் அவனுக்கு கொடுக்குறோம் எல்லாமே. அவனுக்குன்னு எதுவுமே இல்லை. நாம் வீட்டில் என்ன செய்கிறோமோ அதான் நம்ம வச்சனுக்கும் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வச்சனுக்கு போயிட்டு நம்ம கொடுத்துடலாம் அந்த கேழ்வரகை. நம்ம உடைய ச ஃபெஸ்டிவல் வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் ஆகும், முருகர் கோயில் ஃபெஸ்டிவல் வீடியோ. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை மறக்காம நம்ம சேனலில் வந்து ஃபெஸ்டிவல் வீடியோஸ்லாம் ரெகுலராக இந்த மாசத்துல இருந்து வந்துகிட்டே இருக்கும் நிறையா.
அதனால தான் நான் ஊர்ல இருந்து வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ண, நிறைய பேர் நோட்டிஃபிகேஷனே வரல வரலன்னு சொல்றீங்க.
ம் திராட்சை
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஆல்னு சொல்லிட்டு, அப்பதான் நோட் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே வரும்.
திராட்சை இந்தா.
குடு குடு ஆ குடு. ஓகே, பை பாய் பாய் சொல்ல எல்லாருக்கும் பாய் சொல்ல. நாளைக்கு ஃபெஸ்டிவல் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்ல, பாய் சொல்ல, பாய் சொல்ல எல்லாருக்கும் பாய்.
பாய் பாய் பாய்.
பாய் சொல்லுங்க.
அவர் இது விளையாடுறாரு இன்ட்ரெஸ்டா. அவங்க மாமா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது புடி, அதால ரெண்டு அடி கொடுத்தா அப்படின்னு அப்படி.